Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, வேஸ்டான ஐஸ்கிரீம் கப்பில் எப்படி ரீயூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீட்டுக்கு தேவையான kitchen tips and tricks தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் ஏற்கனவே பண்ணதெல்லாம் உங்களுக்கு காமிச்சு கொடுக்குறேன். இது வந்து cooker gasket உள்ளன் ஃப்ளவர் யூஸ் பண்ணி பண்ண டவல் ஹோல்டரு. இது போன வீடியோலையும் நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். நான் வந்து வீடியோக்காக நிறைய வந்து எடுக்கிறதுனால, டவல் ஹோல்டர்ஸ் எல்லாம் எடுக்கிறதுனால நான் இன்றைக்கி இதை மாற்றிட்டு வேறொரு டவல் ஹோல்டர் தான் நான் வைக்க போகிறேன். பாருங்கள், இது வந்து ஜூஸ் வடிகட்டியில் பண்ண டவல் ஹோல்டரு. இதை தான் நான் இப்போ உங்களுக்கு மாட்டி காமிக்க போகிறேன். ஜூஸ் வடிகட்டியில் நான் சாட்டின் ரிப்பனை சுற்றிட்டு அதில் வந்து எங்கிட்ட ஒயிட் கலர் பீட்ஸ் இருந்தது, அதையெல்லாம் வந்து உள்ளன் ஃப்ளவர் மாதிரி செஞ்சு எடுத்து நான் மாட்டி வச்சுருக்கிறேன். இது வந்து நான் டவல் ஹோல்டர் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். அடுத்தது நம்ம வந்து ஸ்வீட் பாக்ஸில் வந்து ஸ்வீட் பாக்ஸ் மூடியில் பண்ண ஒரு ஆர்கனைசர் தான். இதில் வந்து உப்பு சர்க்கரையெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பிளாஸ்டிக் பாட்டிலில் பண்ணது. இதில் வந்து நெஸ்காஃபி பேக்கெட்டெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து மொபைல் பாக்ஸில் பண்ண ஒரு ஆர்கனைசரு. இதில் வந்து நெய் bottle, sauce packet, garam masala packet, காப்பித்தூள் packet இதையெல்லாம் எடுத்து நான் ஆர்கனைஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நான் இதையெல்லாம் உங்களுக்கு எதுக்காக காமிக்கிறேன்னா, இதெல்லாம் நான் வந்து என் வீடியோக்காக பண்ணேன். இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களான்னு சொல்லிட்டு கேட்பீங்க, அதனால் நான் உங்களுக்கு இதை வந்து காமிச்சு கொடுத்துட்ருக்கேன். அடுத்தது பார்க்கலாம். டைனிங் ரூமில் வந்து வாஷ் பேஷன் கிட்ட நான் நூடுல்ஸ் பேக்கெட்டும் cooker gasket யூஸ் பண்ணி ஒரு டவல் ஹோல்டர் பண்ணியிருக்கிறேன். இதை எடுத்துட்டு நான் அடுத்தது வேறொரு டவல் ஹோல்டர் தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். சர்ஃபெக்சல் பேக்கெட்டும் cooker கேஸ்கட்டும் யூஸ் பண்ணி நான் பண்ணது டவல் ஹோல்டரு. இதை வந்து நான் வாஷ் பேசின் கிட்ட தான் மாட்டி வச்சுருக்கிறேன். இது வந்து பேஸ்ட்டு, எம்டி பேஸ்ட்டு பாக்ஸை வச்சு நான் பண்ண ஒரு ஆர்கனைசரு. இதில் வந்து ஒரு எம்டி பேப்பரும் ஒரு பேனாவும் எடுத்து வச்சுருக்கேன். இது நம்ம எங்கேயாச்சும் மளிகை கடைக்கெல்லாம் போகும்போது லிஸ்ட் எழுதி கொடுக்குறதுக்காக வேண்டி இது ஒரு ஆர்கனைசர் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் இங்கே ஒரு ஆர்கனைசர் நான் வச்சுருக்கேன். இதில் வந்து EB card எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் காயின்ஸ் பாருங்க, இது குங்குமப்பூ போட்டு வைக்கிற ஒரு பாக்ஸு. இதில் வந்து நான் காயின்ஸ் போட்டு வச்சுருக்கேன். எப்போவாவது மளிகை கடைக்கு போகும்போது சில்லறை தேவைப்படும்னு இதில் எடுத்து போட்டு வச்சுருக்கிறேன். இன்றைக்கி வந்து டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸில் வந்து நான் ஐஸ்கிரீம் கப்பு யூஸ் பண்ணி தான் பண்ணியிருக்கிறேன். ஆனால் இது போன வீடியோலேயே நான் வந்து இந்த ஐடியாவை வந்து நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இது வந்து ஐஸ்கிரீம் கப்பு ரெண்டுமே ஒரு பேஸ்ட் பாக்ஸு யூஸ் பண்ணி பண்ண ஒரு ஆர்கனைசர். இதில் வந்து டிஷ்யூ பேப்பருமே டூத் பிக்கும் வச்சும் பண்ணியிருக்கிறேன்.
ஓகே, நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். முன்னாடி ஹாலில் டீப்பாய் மேலே நான் பண்ண வேஸ்ட்டு பாட்டில் யூஸ் பண்ணி பண்ண ஒரு ஃப்ளவர் வாசரும், இது ஃப்ளவரும் நான் பண்ணது தான். இதை நான் வந்து அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஓகே, இனி நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது வெயில் காலம் ஸ்டார்ட் ஆனதுனால நம்ம வீட்டில் வந்து ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி ஐஸ்கிரீம் கப்புகள்லாம் நிறைய நம்ம வச்சிட்ருப்போம். இதையெல்லாம் வந்து நம்ம கிச்சனில் வந்து எப்படி ரீயூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரே சைஸில் இருக்கிற மாதிரி 3 கப் எடுத்துக்கலாம். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு டிஷ்யூ பேப்பர் வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்படி யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். கிச்சனில் நான் டைனிங் டேபிள் மேலே உப்பு, சர்க்கரை, பெப்பர் இதெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு தான் நான் இந்த ஐஸ்கிரீம் கப்பை யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸில் போட்டு இந்த மாதிரி மூடி வச்சிட்டிங்கன்னா நமக்கு உப்பு பத்தலைனாலோ இல்லைன்னா பெப்பர் பத்தலைன்னா எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். பாருங்கள், நான் டைனிங் டேபிள் மேலே ஏற்கனவே டிஷ்யூ பேப்பர் வைக்கிறதுக்கு பிளாஸ்டிக் பாட்டிலில் செஞ்சுருக்கிறேன். டிஷ்யூ பேப்பரும் டூத் பிக்கும் வச்சுருக்கிறேன். இதில் வந்து ஒரு டாய் ஒன்று வச்சு இதில் சால்ட்டு வச்சுருக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட்டு ஐடியா நான் பண்ணுற வரைக்கும் இந்த பாக்ஸ் தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருப்பேன். எங்கள் வீட்டு இன்றைக்கி லஞ்சு என்னன்னு பார்க்கலாம். லஞ்ச் வந்து பீட்ரூட் பொரியல், பயிறு, தக்காளி ரசம், தயிர். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். செகண்ட் ஐடியாவுக்கு நான் ஐஸ் ஸ்டிக்ஸ் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி 4 ஐஸ் ஸ்டிக்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி நம்ம இதை வந்து ஒட்ட வச்சிடலாம். இப்போ நான் வந்து ஒட்ட வச்சுட்டு வந்துடுறேன். ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி நான் இப்போது ஒட்ட வச்சுட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம இதில் வந்து சென்டரில் ஒரு ஐஸ்கிரீம் கப்பு வச்சு நம்ம ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி ஒட்ட வச்சுக்கலாம். இங்கே வந்து நீங்கள் ஃப்ளவர் வேணால் ஃப்ளவர் ஒட்ட வச்சுக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி ஐஸ்கிரீம் கப்பு கூட வச்சுட்டு நம்ம அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி வசதியோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இதைய செஞ்சுட்டு வந்துடுறேன். இப்போ நான் ஃபினிஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் இந்த மாதிரி தான் ஃபினிஷ் பண்ணியிருக்கிறேன். இப்போ சென்டரில் வந்து நான் ஒரு பூ ஒன்று இங்கே வச்சிட்றேன். இப்போ நான் இதை வந்து ஊசி நூல் வச்சு ஸ்டிச் பண்ணிட்டேன். அது போக ஃபெவிபாண்டு அப்ளை பண்ணி நான் ஒட்ட வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இதை வந்து கிச்சனில் தான் யூஸ் பண்ண போகிறோம். வாங்க கிச்சனுக்கு போகலாம். கிச்சனில் இந்த மாதிரி டைல்ஸில் மாட்டி வச்சுட்டிங்கன்னா நமக்கு மளிகை கடைக்கெல்லாம் போகும்போது சில்லறை காசுலாம் தேவைப்படும். அதையெல்லாம் இதில் வந்து கலெக்ட் பண்ணி எடுத்து வச்சுட்டோன்னா நமக்கு வேணுங்கும் போது எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அதே மாதிரி நம்ம பவர் கட் ஆகும்போது மெழுகுபத்தியெல்லாம் அவசியமாக தேவைப்படும். அதையெல்லாம் வந்து இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி தீப்பெட்டி கூட நம்ம இதில் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் வந்து இதில் வெயிட்டானதெல்லாம் எதுவுமே இதில் போட்டு வைக்க முடியாது. ஏன்னா இது வந்து ஐஸ்கிரீம் கப்பு வந்து ரொம்ப லைட் வெயிட்டில் இருக்கிறனால இது வந்து கீழே பிஞ்சு விழுந்துடும். அதனால் வெயிட் இல்லாததாக பார்த்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஐடியா போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க என் சேனலுக்கு. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். ஐஸ்கிரீம் கப்பு 3 எடுத்துக்கலாம். 3 எடுத்துகிட்டு பாருங்கள், இதை வந்து இந்த மாதிரி ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி ஒட்ட வச்சுட்டு இங்கே ஒரு ஹோல் ஒன்று போட்டுக்கலாம். இந்த அட்டை பேப்பரில் வந்து அட்டை ஷீட்டில் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு கலர் பேப்பர் சுற்றிட்டு இதுலேயும் சாட்டின் ரிப்பனை சுற்றிட்டு இந்த மாதிரி ஒட்ட வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் ஏற்கனவே உங்களுக்கு ஐஸ்கிரீம் கப்பில் பண்ணது உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அதையும் நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இது ஏற்கனவே ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இந்த மாதிரி தான் ஃபினிஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இதை வந்து நீங்கள் பென் பென்சில் ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து ஃப்ளவர் வாசராக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா சீப்புகள்லாம் போட்டு வைக்கிறதுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன். வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுற ஐஸ்கிரீம் கப்பு எவ்வளோ அழகாக யூஸ் ஆகிருக்குது பாருங்கள். ஒன்று வந்து ஃப்ளவர் வாசராகவும் இன்னொன்று பென் பென்சிலெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணியிருக்கிறோம். இதை வந்து குழந்தைகளோட ஸ்டடி டேபிள் மேலே வச்சுட்டிங்கன்னா பார்க்குறக்கு அழகாகவும் இருக்கும். எடுத்து யூஸ் பண்ணுறது கூட நமக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். ஃபோர்த் ஐடியா என்னென்னு பார்க்கலாம். ஃபோர்த் ஐடியாவுக்கு இந்த மாதிரி ஃபெவிபாண்ட் வாங்கின ஒரு எம்டி பாக்ஸ் தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் இது எடுத்துக்கலாம், இல்லைன்னா பேரண்ட் லவ்லி பாக்ஸ் கூட எடுத்துக்கலாம், இல்லைன்னா பேஸ்ட்டு வாங்கின பாக்ஸ் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை எடுத்துக்கோங்க. இப்போ 2 ஐஸ்கிரீம் கப்பு எடுத்துட்டேன். இதில் நம்ம வந்து டபுள் சைட் செலோ டேப் வந்து ஒட்ட வச்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம இந்த ஃபெவிபாண்ட் பாக்ஸ்லேயுமே டபுள் சைட் செலோ டேப்பு ஒட்ட வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஒட்ட வச்சுட்டு நீங்கள் வந்து ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி கூட இதை வந்து ஒட்ட வச்சுக்கலாம். நான் வந்து டபுள் சைட் செலோ டேப்பே போதும்னு சொல்லிட்டு அதையே ஒட்ட வைக்கிறேன். பாருங்கள், இந்த சைடு கூட நம்ம இந்த மாதிரி லாங்காக ஒட்ட வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதைய எங்கே யூஸ் பண்ணுறோம்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம வீட்டு பாத்ரூமில் ப்ரஷ்ஷு, பேஸ்ட்டு, ரேசர் செட்டு இதெல்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு நான் இந்த மாதிரி இந்த ஐஸ்கிரீம் கப்பை யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டு பெட்ரூமில் இருக்கிற பீரோவில் இந்த மாதிரி நீங்கள் ஸ்டிக் பண்ணி வச்சுட்டிங்கன்னா இந்த ஆர்கனைசரை இதில் வந்து சேஃப்டி பின்னு போட்டு வச்சுக்கலாம். அதே மாதிரி ஸ்டிக்கர் போட்டு போட்டு வச்சுக்கலாம். நம்ம காலையில் எந்திரிச்ச உடனே இந்த ஸ்டிக்கர் போட்டு நெத்தியில் இல்லைன்னு சொல்லிட்டு தொடாவிட்டுருப்போம். இந்த மாதிரி நம்ம மாட்டி வச்சுட்டோன்னா கண்ணுக்கு படுற மாதிரி இருக்கிறனால நம்ம எடுத்து யூஸ் பண்ணுற கூட நமக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இந்த ஐடியாவை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஐடியாவுக்கு ரெண்டு ஐஸ்கிரீம் கப்பு தான் எடுத்துருக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருக்குது இதில். இப்போ நம்ம இதில் வந்து இந்த சைடு வந்து கீழ் பாகத்தில் வந்து ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி ஒட்ட வச்சுக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு ஒட்ட வச்சுட்டு காமிக்கிறேன். ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி இதை ஒட்ட வச்சாச்சு. பாருங்கள், இந்த சைடு இப்படி ஓப்பன் பண்ணிக்கலாம். அதே சமயத்தில் இந்த சைடும் ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை வந்து கிச்சனில் தான் யூஸ் பண்ண போகிறோம். ரெண்டு சைடுமே யூஸ் பண்ணுற மாதிரி நம்ம பண்ணியிருக்கிறோம். ஒரு சைடு வந்து நம்ம இஞ்சியை போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த சைடு வந்து நம்ம பூண்டு எடுத்து போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம கிச்சனில் கவுண்டர் டாப்பில் இதை நம்ம வச்சுட்டோன்னா, கேஸ் கிட்டேயே வச்சுட்டோன்னா நமக்கு எடுத்து யூஸ் பண்ணுற கூட ரொம்ப வசதியாக இருக்கும். இந்த ஐடியாவை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஐடியாவுக்கு ரெண்டு ஐஸ்கிரீம் கப்பு தான் எடுத்துருக்கிறேன். டபுள் சைட் செலோ டேப்பு இதுக்கு பேக் சைடில் நம்ம ஒட்ட வச்சுட்டு இந்த மாதிரி ஆப்போசிட் டைரக்ஷனில் நம்ம வந்து இதை வந்து ஒட்ட வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஒட்ட வச்சுட்டு வந்துட்டேன். இப்போ வந்து இந்த மாதிரி கலர் ஷீட்டை இந்த மாதிரி ஃபெவிகால் அப்ளை பண்ணி இதை வந்து இங்கே ஒட்ட வச்சிடலாம். இப்போ நான் ஒட்ட வச்சுட்டு வந்துடுறேன். இப்போ கலர் பேப்பர் நான் ஃபெவிகால் அப்ளை பண்ணி ஒட்ட வச்சுட்டேன். மேலேயும் கீழேயும் பார்டருக்கு ஃபோம் சீட் வந்து ஒட்ட வச்சு எடுத்துட்டேன். நம்ம இதை வந்து ஹாலில் ஃப்ளவர் வாசராக தான் நம்ம இதை வந்து யூஸ் பண்ண போகிறோம். வாங்க ஹாலுக்கு போகலாம். முன்னாடி ஹாலில் இந்த மாதிரி ஃப்ளவர் வாசரு டீப்பாய் மேலே எடுத்து வச்சா பார்க்குறக்கு எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். வேஸ்ட்டுன்னு நினச்சி தூக்கி போடுற ஐஸ்கிரீம் கப்பு எவ்வளோ அழகாக யூஸ் ஆகிருக்கு. நீங்களும் இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். என் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.